அந்த தயாளங்கிட்ட இருந்து பிளேயரோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம்னு ஹோட்டலுக்கு போனா அவன் செத்து கிடக்குறான். நிஜ போலீஸ் வரத்துக்குள்ள நம்ம உள்ள பூந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கலான்னு ஷூட்டிங் ட்ரெஸ் வாடகைக்கு எடுத்து போட்டு வந்தா நீ தான் அவனை கொலை பண்ணுன்னு போலீஸ்காரங்க உன்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டு வராங்க. அவன் செத்ததை பத்தி கூட எனக்கு கவலை கிடையாது. யார் அந்த போலரு, என்ன சிக்னல், எத்தனாவது ஓவர், எவ்வளவு ரன்னு தெரிஞ்சாதானடா நான் பெட்டு கட்டி அதுல ஜெயிச்சு என் கடனை அடைக்க முடியும். சொல்றா, யாரா அந்த போலரு? சொல்றா, சொல்றா, சொல்லு, சொல்றா. டேய்,
அந்த பவுலர் பேர் ஏதோ சொன்னாரு, ஆனா நீங்களாம் பண்ண டென்ஷன்ல நான் மறந்துட்டேன்.
ஐயோ ஐயோ டேய்,
ஆனா அவன் எப்படி பால் போடுவான்னு எனக்கு தெரியும். நான் வேணா அதே மாதிரி பால் போட்டு காட்டுறேன். உங்களை யாருக்கா கிரிக்கெட் தெரியுமா? அந்த ஆக்ஷன் வச்சு கண்டுபிடிச்சிக்கிறீங்களா?
எப்படிடா தில்சு?
எனக்கு கிரிக்கெட் தெரியும். நானே கிரிக்கெட் பிளேயர் தான். நீ போடு, நான் சொல்றேன்.
சூப்பர்ரா, சீக்கிரம் போடு.
ஸ்பின்னா, மீடியம் ஃபாஸ்டா? ஃபாஸ்டா ஸ்பின்னுனா பக்கத்துல இருந்து போடுறது, மீடியம் ஃபாஸ்ட்னா கொஞ்சம் தூரத்துல இருந்து போடுறது, ஃபாஸ்ட்னா தூரத்துல போய் ஓடி வந்து போடுறது.
அப்படின்னா அப்ப ஃபாஸ்ட் தான்.
போ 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 போ.
நில்ல, பாலே இல்லாம எப்படி போல் போடுவ? நடிப்பே இருந்தாலும் அதுல எனக்கு ஒரு யதார்த்தம் வேணும், புரியல? <laughs> தீஸ்கோ, இத பாலா நினைச்சு போடு. போ, ஒரே போறா <laughs> மாமையா, இப்படி சூடு.
ஐயோ அண்ணே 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 வாங்கடா டேய். அண்ணே அண்ணே அண்ணே
டேய், அவனை புடிங்கடா, போங்கடா. டேய், அங்க இல்லடா, வாடா. டேய், அவனை விட்டாதீங்கடா, புடிங்கடா.
ஓடுற நிறைய விடாம தரத்தி ஜகா வாங்குனா எல்லாரும் அவுட்டு. பையன் ரொம்ப உசாரு பார்ட்டி புடிடா புடிடா புடி புடி புடி. நேரம் போனா மறுக்கா வருமா? துட்ட கொடுத்த மடங்கு வார அறுப்பான். கைய புடிச்சு மரத்துல கட்டு, தலை மேல கொட்டு, அவன் ஒரு அட்டு. மொட்டை மாடி டேங்குக்குள்ள பூனை ஒண்ணு மாட்டிக்கிச்சு.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நீ போ.
மொட்டை மாடி டேங்குக்குள்ள பூனை ஒண்ணு மாட்டிக்கிச்சி. 1 1 2 2 3 3 4 6 1 1 2 2 3 3 4 4 1 2 3 4 8 7 கோ. 1 1 2 2 3 3 4 6 1 1 2 2 3 3 4 4 1 2 3 4 புட்டு சூட்டு.
இது போயிடல, நீ மாட்டிக்குவ.
அறிவில்ல, பாம்பேல இருந்து வந்திருக்கான்னு சொன்னா உடனே நம்பிடுவியா? அவன் நான் ஷாருக் நான் பார்த்த உடனே தெரியறதுக்கு ஐடி எல்லாம் பார்த்து செக் பண்ணிட்டு அப்புறம் இல்லையா நீ அக்யூஸ்ட் அனுப்பிச்சிருக்கணும். உனக்கெல்லாம் எந்த இவன்டா ட்ரைனிங் கொடுத்தது?
நீங்க தான் சார். நீங்க தான் சார் 2008 பேட்ச் போன கவர்மெண்ட். அப்ப நீங்க ட்ரைனிங் காலேஜ் சீஃபா இருந்தீங்க சார்.
ஆமா, இந்த வெங்காயத்தால மட்டும் கரெக்டா கட் பண்ணுங்க, கண்ணுல தண்ணியே வராம. யோ மரியதாஸ், நீ சீனியர் தானே, நீ அவனுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கலாம்ல. நீ பண்ணிருப்ப, ஆனா அவன் கேட்டிருக்க மாட்டான் இல்ல? மண்டையாவது ஆட்ட ஆமான்னு. என்ன இல்லையா? என்னடா திரு திருன்னு முழிக்கிறான்? இத பார், அந்த கால் டாக்ஸி கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி அந்த டிரைவரோட செல் நம்பரை வாங்கி மொபைல் டிராக்கிங்ல முதல்ல ட்ரேஸ் பண்ண சொல்லு.
Yes sir.
Yes sir.
Half an hour தான் time.
Yes sir.
Yes sir.
அவனை அரெஸ்ட் பண்ணிட்டேங்கிற நியூஸ் எனக்கு வந்தா அவன் அதுக்குள்ள.
Yes sir.
Yes sir.
போங்கய்யா, எத்தனை சல்யூட் அடிப்பீங்க? சை.
Yes sir. வாங்க சார். சார் கொஞ்சம் இருங்க.
என்னையா
சார்? கமிஷனர் சொல்றது கரெக்ட் தான் சார். உதயம் NH4 Siddharth படம் பாத்தீங்கன்னா அதுலயும் இந்த மொபைல் ட்ராக்கிங் வச்சு தான் சார் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க.
இனிமே tamil cinema பத்தி பேசின ஏன் விஸ்வரூபத்தை பார்ப்பேன்.
தெய்வம் மாதிரி வந்துடா சாமி.
டேய் பிக்கப் பண்ண போறடா.
வண்டி சேஞ்ச் ஆக்கிறேன்.
டேய் டேய் ஐயோ
மாவையா, இவன் கடை வாடகை கடை.
மோசஸ் வண்டி ஏறியாச்சா?
இதோ ஏறப்பாரு சார்.
அப்படியே போன்ல கண்டினியூ பண்ணுங்க. நான் கொடுத்த நம்பரை ட்ரேஸ் பண்ணுங்க. வாங்க சார், வாங்க சார்.
உனக்கு எக்ஸ்ட்ரா பணம் தரேன். இந்த ஐபாட்ல பாட்டு கேட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டு.
ஏன் சார்?
பர்சனலா 1000 விஷயம் பேசுவையா, அதை நீ கேட்டக்கூடாதுல.
Super idea sir.
Hello
Kumaru, காதுல மாட்டிக்கலடா, நீ ஏன் மாட்டிக்கின?
சார்
Morning sir.
சார்
சார் சார், உங்க பிளான் படி இன்ஸ்பெக்டர் மோசஸ் பெசன்ட் நகர்ல இருந்து கால் டாக்ஸில வந்துட்டு இருக்காரு சார். போன் பேசிக்கிட்டே சிட்டியை ரவுண்ட் அடிச்சிட்டு கடைசியா கமிஷனர் ஆபீஸ் வர சொல்லியிருக்கோம் சார்.
சார், மோசஸோட மொபைல் நம்பர் அங்க ட்ராக் பண்ணிட்டு இருக்கேன் சார். சிட்டில உள்ள எல்லா சிக்னல்லையும் அவரை பிடிக்கிறதுக்காக போலீஸ் அலர்ட்டா இருக்காங்க சார்.
சார், இந்த டம்மி ஆபரேஷன்ல அவர் இங்க வர்றதுக்குள்ள நம்ம அவரை பிடிச்சிட்டோம்னா
சிம்பிள். நாளைக்கு மேட்ச் முடியறதுக்குள்ளேயே ஆல்பர்ட் நாம அரெஸ்ட் பண்ணிடலாம். எல்லா புக்கீஸும் இப்போ அப்படிதானே ஆபரேட் பண்றாங்க. நாமளும் அவங்க ரூட்லயே தான் போய் பிடிக்கணும்.
சார், அவங்க இப்போ பெசன்ட் நகர் டு சாந்தம் ரூட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
இப்போ வண்டி எங்க இருக்கு?
சார், பெசன்ட் நகர் டு சாந்தோம் ரூட்ல வண்டி போயிட்டு இருக்கு சார்.
ஆட்டம் ரொம்ப பிடிக்கும், பந்து மூஞ்ச உடைக்கும் கூட்டத்துல.
ஹலோ, பெசன்ட் நகர் சிக்னல் அலர்ட் பண்ணு.
ஓகே சார். பெசன்ட் நகர் சிக்னல்ல கார்ல போன் பேசிட்டு இருக்க ஆள உடனே மடக்கி பிடிங்க.
சரி, பாக்குறேன் சார். ஆறுமுகம், சீக்கிரம் வாங்க.
தப்புமா ஒரே காரி துப்புமா தடுக்கி விழுந்தா பெஜாரான கூட்டம் காலை வந்து கடிக்க கதையவே முடிக்க. ஸ்வீட்டு விற்கும் கடையில ஜாங்கிரி கெட்டு போச்சே. ஸ்வீட்டு விற்கும் கடையில ஜாங்கிரி கெட்டு போச்சே. 1 2 2 3 3 4 6 1 1 2 2 3 3 4 4 1 2 3 4 கெட்டி செட்டு. 1 2 2 3 3 4 6 1 1 2 2 3 3 4 4 1 2 3 4 புடிச்சூட்டு.
சார், வண்டி கமிஷனர் ஆபீஸ் ரீச் பண்ணிடுச்சு சார்.
செக், இங்க வரத்துக்குள்ள பிடிக்கணும்னு நினைச்சேமே, நம்ம ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
சார், நான் ரீச் ஆயிட்டேன் சார்.
ஒரே போலீஸா இருக்கே, இது எந்த இடம்?
Commissioner office.
ஐயோ, பள்ளத்தையும் தப்பிச்சு போய் பாதாளத்தை தள்ளி விட்டுடா துரோகி.
ஏன்டா டேய், என்னடா? டேய் டேய்
சார், நீங்க கொடுத்த நம்பர் கமிஷனர் ஆபீஸ்க்கு உள்ள தான் சார் இருக்கு.
சார், கிலாடி சார், நீங்க வெயிட் பண்ணியே கிரிமினல்ஸ் வர வச்சிருங்களே sir.
Yes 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 yes.
Mister Boominathan, behave yourself. ஏன் இந்த குதி குதிக்கிற?
சார், நீங்க கொடுத்த ஹாஃப் அன் ஹவர்ல இன்னும் 10 மினிட்ஸ் பேலன்ஸ் இருக்கு சார். என்னோட தீரி எப்பவுமே தப்பா போகாது சார். ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க சார்.
என்ன இந்த எகுறான்? ராத்திரி தங்க பதக்கம் படம் பார்த்திருப்பானோ?
நல்லதெல்லாம் தெரிஞ்சு கெட்டதெல்லாம் புரிஞ்சு பத்திரமா இருங்க, பாத்ரூம்ல ஒளிஞ்சு வேர்ல்டு ரொம்ப ஹார்டர், கேள்வி மர்டர், கல்லாவுல காசு எல்லாரும் லூசு, படிச்சதெல்லாம் போயிங்க பிச்சை எடுத்து பழுங்க, நம்பர் பட்ட பேப்பர் இல்லன்னா பாப்பர், ரூபா நோட்டம் அடிச்சு கத்தி கப்பல் செஞ்சு தண்ணி விடுங்க, கவலையை விடுங்க. ராஜா ட்ரெஸ் போட்டவெல்லாம் பூஜா தூக்க போக மாட்டான். ராஜா ட்ரெஸ் போட்டவெல்லாம் பூஜா தூக்க போக மாட்டான். 1 2 2 3 3 4 6 1 1 2 2 3 3 4 4 1 2 3 4 8 செட்டு 1 2 2 3 3 4 6 1 1 2 2 3 3 4 4 1 2 3 4 புட்டுச்சூட்டு.
மொட்டை மாடி டேங்குக்குள்ள பூனை ஒண்ணு மாட்டிக்கிச்சு, ஸ்வீட்டு வைக்கும் கடையில ஜாங்கிரி கெட்டு போச்சு. ராஜா ட்ரெஸ் போட்டவெல்லாம் பூஜா சுத்த போக மாட்டான்.
Sir sir
Maharashtra வாடா. Sir, Dayalan murder case accused sir. நான் கமிஷனர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன். Thank you sir.
Okay, நீ வாடா.
மரியதாஸ், நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் சாரை பார்த்து வந்துடுறேன்.
சார் நானும் வரேன் சார்.
ஏன்?
கமிஷனர் உங்களை பாராட்டுறது நான் என் காதால கேட்கணும் சார்.
வாங்க சார்.
சார்
குற்றவாளிகளை வெயிட் பண்ணியே பிடிச்சிடலாங்கிற என்னோட தேரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க சார். பை the by, இந்த ஆப்ரேஷனில் மரியதாஸ்க்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு.
நீ பண்ண வேலைக்கு ஸ்டைல் வேறயா? Cooling glass. ஒரு அக்யூஸ்ட பிடிக்கிறேன்ட்டு 4 அக்யூஸ்ட கோட்டை விட்டு வந்திருக்க நீ. உனக்கு என்ன ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நினைப்பா? ஓடுற பைக் மேல ஜம்ப் பண்ணி ஒரு போலீஸ்காரனோட முட்டியை உடைச்சு வச்சிருக்கியா? ஏன்டா ஒருத்தன் பயந்து ஓடி போறான், அவனை எதுக்கு நீ பறந்து போய் கிக் அடிக்கிற? ஏமாந்தவன் கிடைச்சா ஏர்லயே லாக் பண்ணுவியா? அவன் போய் டிரான்ஸ்ஃபார்மர்ல விழுந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகி இருக்கிற ரெக்கார்ட்ஸ் பூரா எரிஞ்சு போச்சு. இதெல்லாம் தெரியுமா உனக்கு? இதெல்லாம் கூட பரவாயில்ல மரியதாஸ், இவனால நான் பாத்ரூம்க்கு கூட போக முடியல.
சார், நான் உங்கள் பாத்ரூம்ல எதுவும் பண்ணல சார்.
ஓ, என் பாத்ரூம்ல வேற ஏதாவது பண்ணலான் இருந்தியா? இருக்கிற பைப் லைனுங்கெல்லாம் நீ உடச்சி விட்டதுனால எங்கேயுமே தண்ணி வரல. உன்னால டோட்டல் கமிஷனர் ஆபீசர் நாறுது.
சார் பாவம், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க சார். இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார்.
ஆமா, இந்த ஆக்ஷன் பிளாக்ல உனக்கு என்ன ரோல்?
எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், நான் வந்து ஓரமா நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அதே மாதிரி வெளியில போய் ஓரமா உட்காந்து வேடிக்கை பாரு. போங்க சார்.
சார்.
ஏய் இங்க வா.
சார்,
கிரிக்கெட் சூதாட்டங்கிறது மிகப்பெரிய கேஸ் தெரியுமா? மாற்றவங்கிட்ட கிடைக்கிற க்ளூவை வச்சுதான் நாம அந்த ஆல்பர்ட்டை பிடிக்க முடியும். ஸோ இனிமேலாவது கேர்ஃபுல்லா டீட்டெயிலை கலெக்ட் பண்ணு.
ஏற்கனவே தேவையானது கலெக்ட் பண்ணியாச்சு சார்.
தேவையானதை கலெக்ட் பண்ணிட்டியா?
இது செத்து போன தயாளனோட டைரி சார். இதில் அவனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு.
பரவாயில்லையே, இப்பதான் நீ என்னோட ட்ரைனிங்ல வளர்ந்தவன்னு ப்ரூவ் பண்ணிருக்க.